ஏ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இவனுக்கு வந்து புதினா சோறு செய்ய போகிறோம் நம்ம பூர்விக்கு. அதனால் சாப்பாடு வந்து இன்றைக்கி புதினா சோறு எப்படி செய்கிறதுன்னு மட்டும்தான் உங்களுக்கு இந்த விலாகு. ஓகே, நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, இங்கே பாரு, ஹாய் சொல்ல பேசவே மாட்டேங்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், புதினா வந்து ஒரு இதில் போட்டிருக்காங்க. இது வந்து அரைக்கிற அரை அரைப்பையா? இதுயா இது அரைப்பையா?
ம் சாறு எடுக்கணும்.
அவ அரைச்சி சாறு எடுப்பாங்களாமாங்க.
ஆமாம்,
ம் ஆ ம் இஞ்சி, புதினா, வெங்காயம், கருவேப்பிலையா?
இஞ்சி, புதினா, இஞ்சி, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை.
ஐயோ, அவன் ஜாலியாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து புதினா சாப்பாட்டுக்கு வந்து இப்போ சாறு எடுத்துட்டேன் தனியாக அரைச்சி. இப்போ வந்து அந்த சாப்பாட்டில் வந்து தாளித்து அவனுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படி சாப்பிட்றா நீங்களே பாருங்கள். மேரிஜான், மேரிஜான், இந்தா
இதா நெய் ஒரு ஸ்பூன் விட போகிறோம். நெய்யில் தான் இப்போ சாப்பாடு தாளிக்க போகிறோம்.
நெய். ஓகே,
சீரகத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்துருவோம். சீரகத்தூள் வந்து பசியை தூண்டும் குழந்தைங்களுக்கு, அதனால் சீரகத்தூள் எடுத்துருவோம்.
ஆ ஓகே
நம்ம செய்யலாம் புதினா சாப்பாடு.
ஓகே. நெய் வந்து ஆ
தூளை போட்டதும் நல்லா வாடை போனோடனையும் நம்ம வச்சு சாறு எடுத்து வச்சுருக்கோம்ல, சாறு
ஓகே, ஆமாம், ஓகே. இதில் வைங்க.
அந்த சாறு நல்லா இஞ்சினோடனையும் நம்ம சாப்பாடை போட்டு பரட்ட போகிறோம்.
சா அதில் சாப்பாடு போடணும். ஆ ஓகே, சீக்கிரம் அவனுக்கு பசிக்குது.
ம் சாப்பாடு போட்டு பரட்டணும். ரெண்டு நிமிஷம் தான்
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டுட்டாங்க. சாப்பாடு போட்டு இப்போ கிளறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ஹீட் ஆகணும், சூடாகணுமா?
போதும் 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 போதும்.
ஆ ஓகே. சரி, புதினா, இது வந்து புதினா சாப்பாடு இப்போ கொடுக்குறேன். பசியில் இருக்கான், நல்லா நசுக்கி கொடுங்க. ஆ ஓகே. ம் ஆ
ஓகே,
இது புதினா, நெய் எல்லாம் வந்து போட்டிருக்கு இதில். வேற என்ன?
இஞ்சி
இஞ்சி. நல்லா சாப்பிட்றாங்க.
நல்லா நசுக்கு.
ஐயா அப்படியே ஃபோட்டோ ஒன்று, ஒரு ஃபோட்டோ எடு.
போதுமா?
ஃப்ரெண்ட்ஸ், நைட்லாம் தூங்கவே இல்லைங்க. இப்போ நல்லா தூங்கி எந்திரிச்சு எந்திரிச்சிருக்கான். மெரிஜன் மெரிஜன் இங்கே பாருங்க. ஏ ஹாய் சொல்லு,
மீண்டும் சாப்பாடு சாப்பிட பாரு.
ஹாய் சொல்லு. சாப்பிடலையா? சாப்பிடலையா நீ? ஆ சாப்பிட்றியா சாப்பிடலையா? ஆ சாப்பிடு சொல்லு. இங்கே இரு, கை கட்டிங்க. இங்கே இங்கே வா, இங்கே பாரு. டன் கொடு, டன் கொடு. ஏ டன் கொடு, டன். சாப்பிடணும் சரியா? சாப்பிடு. ஏ உன்னால முடியும் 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 முடியும். ஏ எந்திரிச்சிட்டான் மெரிஜன். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ ஏ ப ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. முடியும் முடியும், ட்ரை பண்ணு.
ஏந்திரு ஏந்திரு
ஏந்திரி முடியும், ட்ரை பண்ணு. Try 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 பண்ணு. ஏ ஒன் டூ த்ரீ ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. ஓப்பன் பண்ணு. மேலே எந்திரி மேலே எந்திரி மேலே எந்திரி. எந்திரிங்க எந்திரிங்க. முடியும் முடியும். நீ எந்திரி எந்திரி.
ஏந்திரு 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 ஏந்தி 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 ஏந்தி
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. நீ பிடிச்சிக்கோ. இங்கே பாருங்க, இங்கே வைக்கிறேன் பாருங்க, இங்கே வைக்கிறேன் பாருங்க, இங்கே வைக்கிறேன் பாருங்க. எடுங்க. ட்ரை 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 ட்ரை. இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. இங்கே வச்சிருக்கேன் பாருங்க, இங்கே வச்சிருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
இங்கிட்டு திருப்பி வை. படத்தை இங்கிட்டு திருப்பி வை.
ம் பக்கி பக்கி பக்கி. முடியும் முடியும் முடியும். Try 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 try.
நீ எதுவும் பேசாம இருந்தாதான் செய்வான். அவனுக்கு நீ என்ன சொல்றேன்னே தெரியாது. நீ பேசினாலும் அதே தான் பண்ணுவான்.
இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க.
விட்டுட்டு இங்கிட்டு வா. கீழே வை, விடு. திருப்பி வை, படம் இங்க தெரிகிற மாதிரி.
எடு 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 ஓடு ஓடு. இந்தா, புடி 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 புடி
முடியும் முடியும் முடியும். ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு.
புடி.
இங்கே வர இங்கே வர. ஏய் போ மெரிஜான் ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. ஏ என்ன என்ன பண்ணிட்டு இருக்கான்? பார்த்து பார்த்து பார்த்து.
எடு ஓடு எடு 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 எடு.
நீ ட்ரைனிங் சரியில்லை நம்ம.
ஆ? அதெல்லாம் டெலிட் பண்ணிடு.
ஆஹா
வேண்டாம் அதெல்லாம். புடி.
எடு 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 எடு. அது எடு எடு. உள்ள முடி. ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. எடுங்க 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 எடுங்க. ஏ ஏ மேதுஜன் மேதுஜன் சொல்லு. ஹாய் ஹாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு இருக்கான். சொல்லு ஹாய் சொல்லு சொல்லு ஹாய். இங்கே பாரு. தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துட்டு இருக்கும். இவனோட பண்ணுற குறும்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். ஓகே, நம்ம சேனலுக்காக புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய் சொல்லு. கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இந்த இவனுக்காக பூர்விக்.